வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 9 வயது சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர் சிறப்பு புலனாய்வு போலீசார். வெயிலில் இருந்து பொதுமக்களை காக்க சிக்னல்களில் பசுமை பந்தல் புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் அமைப்பு. ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம், ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 6 லட்சம் மோசடி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த 9 வயது சிறுமி கடந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தால் புதுவை முழுவதும் போராட்டம் வெடித்தது. இந்த படுகொலை தொடர்பாக முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியை சேர்ந்த கஞ்சா ஆசாமிகளான விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். இவ்வழக்கில் தடயவியல் நிபுணர்கள் சம்பவம் நடந்த இடத்தில் சேகரித்த தடயங்கள், குற்றவாளிகளின் கைரேகைகள் மற்றும் இரத்த பரிசோதனை அறிக்கை, தடயவியல் ஆய்வு பரிசோதனை, DNA மற்றும் பிரேத பரிசோதனை அறிக்கைகளை கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. போக்சோ வழக்குகளில் 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். எனவே சிறுமி பாலியல் கொலை வழக்கில் சிறப்பு விசாரணை குழுவினரும் கிழக்கு போலீஸ் சூப்பிரண்டு லட்சுமி தலைமையில் முத்தியால்பேட்டை போலீசாரும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மேலும் வழக்கு விசாரணையை DGP Srinivas நேரடியாக கவனித்து வரும் நிலையில் சுமார் 600 பக்க விசாரணை அறிக்கை DGP மற்றும் சட்டத்துறையின் ஆலோசனை பெற அனுப்பி வைக்கப்பட்டது. அவர்கள் ஆலோசனை பெறப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து சிறையில் உள்ள குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை விவரம் அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. புதுச்சேரியை சேர்ந்தவர் ராஜேஷ்குமார். இவரை மர்ம நபர் ஒருவர் டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்டு வீட்டில் இருந்தபடியே அதிகம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். அதை நம்பி ராஜேஷ்குமார் ரூபாய் 6.28 லட்சம் முதலீடு செய்து ஏமாந்துள்ளார். இதேபோல் புதுச்சேரி சகாயமேரி என்பவரை மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரபல ஃபைனான்ஸ் நிறுவன அதிகாரி பேசுவதாக கூறி குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாகவும் அதற்கு முன்பணம் கட்ட வேண்டும் என கூறியுள்ளார்.
அவரது ஆசை வார்த்தையை நம்பி அந்த பெண் 30,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல் லக்ஷ்மி என்பவர் மொபைல் போனில் தொடர்பு கொண்டு பேசிய நபர் உயர்நீதிமன்றத்தில் இருந்து பேசுவதாகவும், நீங்கள் சட்டவிரோதமாக போதை மற்றும் மோசடியில் ஈடுபட்டுள்ளதால் வழக்கு தொடராமல் இருக்க பணம் தர வேண்டும் என மிரட்டியுள்ளார். இதற்கு பயந்த அந்த பெண் 90,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார். இது குறித்து புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கோடை வெப்பம் அதிகரித்துள்ளதால் சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்க அரசியல் கட்சியினர்களுக்கிடையே கடும் போட்டா போட்டி ஏற்பட்டதால் அரசே பசுமை பந்தல்களை அமைத்து வருகின்றனர். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் கடந்த 15 தினங்களுக்கு மேலாக அதிக அளவில் உள்ளது. புதுச்சேரியில் தினமும் 100 டிகிரியை தாண்டிய வெப்பம் பதிவாகி வருகிறது. இதன் காரணமாக சாலைகளின் சந்திப்பில் உள்ள சிக்னல்களில் நிற்கும் போது வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக சிக்னல்களில் பல்வேறு அமைப்பினர் மற்றும் அரசியல் கட்சியினர் பசுமை பந்தல் அமைத்தனர். அதில் தங்கள் அமைப்பு மற்றும் கட்சியின் பெயர்களை குறிப்பிட்டிருந்தனர். இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கின்ற காரணத்தினால் அரசியல் கட்சியினர் பல்வேறு அமைப்பினர் தங்கள் பெயருடன் பசுமை பந்தல் அமைக்க தேர்தல் துறை அனுமதி தரவில்லை. கடந்த முறை பசுமை பந்தல் அமைத்தோர் இந்த முறையும் அமைக்க மாவட்ட நிர்வாகத்தை அணுகினர். ஆனால் மாவட்ட நிர்வாகம் தேர்தல் நடத்தை விதிகளை சுட்டிக்காட்டி அனுமதி மறுக்கப்பட்டது. தற்போது கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருவதை பல்வேறு அமைப்பினர் சுட்டிக்காட்டினர். இதனைத் தொடர்ந்து சிக்னல்களில் பசுமை பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்றது. வழக்கம் போல கட்சிகள் மற்றும் அமைப்புகளின் பெயர்கள் அதில் போடப்பட்டது. இதனால் பசுமை பந்தல் அமைப்பதில் போட்டா போட்டி ஏற்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தங்கள் பெயரை பிரபலப்படுத்தி பலரும் பசுமை பந்தல் அமைக்க போட்டி போடுகின்றனர். இதனால் மோதல் எதுவும் ஏற்படாமல் இருக்க இனி அரசே பசுமை பந்தல் அமைக்க முடிவு செய்து பொதுப்பணித்துறை சார்பில் அனைத்து சிக்னல்களிலும் பசுமை பந்தல் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த பசுமை பந்தலில் அதை வைத்திருந்தவர்களின் பெயர் பதாகைகளும் அகற்றப்பட்டது. புதுச்சேரி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் ஆதி புஷ்கர விழா நிறைவை ஒட்டி கங்கை வராக நதீஸ்வரர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு சங்கராபரணி ஆற்றில் மகா தீபம் காட்டப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் திருக்காஞ்சியில் அமைந்துள்ளது காசிக்கு நிகரான புகழ்பெற்ற கங்கை வராக நதீஸ்வரர் கோவில்.
சங்கராபரணி ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள இந்த கோவிலில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி ஆதி புஷ்கரணி விழா தொடங்கியது. தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் ஆற்றில் புனித நீராடி வழிபட்டு வந்தனர். நவ கிரகங்களில் ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையும் குரு பகவான் செல்லும் ராசியை கணக்கிட்டு அந்த ராசிக்குரிய நதிகளுக்கு புஷ்கரணி விழா நடத்தப்படும். மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு குரு பகவான் கடந்த வருடம் பெயர்ச்சி அடைந்ததை ஒட்டி புதுச்சேரி வில்லியனூர் சங்கராபரணி ஆற்றில் ஆதி புஷ்கரணி விழா தொடங்கியது. இதனை அடுத்து தினம்தோறும் காலை மகாயாகம், திருமுறை பாராயணமும் மாலையில் கங்கா ஆரத்தியும் நடைபெற்றது. தொடர்ந்து இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியை முன்னிட்டு ஆதி புஷ்கர நிறைவு விழா நடைபெற்றது. இதனையடுத்து அலங்கரிக்கப்பட்ட கங்கை வராக நதீஸ்வரர் மேல தாளத்துடன் சங்கராபரணி ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு பாராயணம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சங்கராபரணி ஆற்றில் பூ தூவி வழிபட்டு சென்றனர்.
நதிக்கரையிலே எங்களுடைய வழிபாட்டை ஏற்று அண்ணாமலைக்கு, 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 காஞ்சிநாதனுக்கு, காஞ்சிநாதனுக்கு, காமாட்சி அம்மைக்கு, சங்கராபரணி தாய்க்கு, சங்கராபரணி தாய்க்கு, கங்கா மாதாவிற்கு, கங்கா மாதாவிற்கு, கங்கா மாதாவிற்கு. ஆன்மதி வராது.
மே தினத்தை ஒட்டி முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள தொழிலாளர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மே தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களை போற்றும் விதமாக ஏழை எளிய மக்களுக்கு தனது சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகளை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். அதன்படி 16 நபர்களுக்கு பூக்கடை வண்டி, 2 நபர்களுக்கு தட்டு வண்டி மற்றும் ஒரு நபருக்கு தள்ளுவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் துவங்குவதற்கு முன்னரே 100 டிகிரிக்கு வெயில் வாட்டி வதைக்கிறது. புதுச்சேரியில் வழக்கத்திற்கு மாறாக பிப்ரவரி மாதம் துவக்கத்திலேயே வெயில் மக்களை வாட்டி வதைக்க துவங்கிவிட்டது. மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நாள் முழுதும் கடும் வெயில் அடித்தது. வெயிலின் உஷ்ணம் காரணமாக பகல் நேரத்தில் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர அஞ்சினர். இந்த நிலையில் அக்னி நட்சத்திரம் வரும் 4ஆம் தேதி துவங்கி 28ஆம் தேதி முடிவடைகிறது.
ஆனால் அதற்கு முன்னரே வெயிலின் உக்கிரம் அதிகமாகி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த வாரங்களில் தினசரி 95 முதல் 98 டிகிரி வெயில் பதிவாகியிருந்த நிலையில் நேற்று புதனன்று 100.4 டிகிரியை தொட்டது. மே மாதம் முதல் தேதியிலேயே சதமடித்த வெயில் வரும் நாட்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரியில் அதிகரித்து வரும் வெப்பத்திலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் முதலியார்பேட்டை பகுதியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட இலவச நீர்மோர் பந்தலை மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் தங்களை வெயிலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் பல்வேறு இடங்களில் நீர்மோர், பழங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஏற்பாட்டில் இலவச நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்தார். மேலும் பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார். அப்போது முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி கரசூர் பகுதியில் சாலையோரத்தில் உள்ள காய்ந்த சருகுகளில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். புதுச்சேரி புறநகர் பகுதியான கரசூர் பகுதியில் இருந்து சேதராப்பட்டு போகும் சாலையில் இரு பக்கமும் செடி கொடிகள் என சருகுகளாகவும் அதேபோல் மரங்கள், விவசாய நிலங்களும் உள்ளது. இந்த நிலையில் இன்று கரசூர் சாலையில் அருகே உள்ள ஒரு தேக்கு மர தோப்பின் ஓரமாக கடந்த சருகுகளில் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனை கண்ட அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் உடனடியாக சேதராப்பட்டு தீயணைப்பு நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். இதனால் பெரும் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் வெப்பத்தின் காரணமாக இலைகள், செடி கொடிகள் காய்ந்து சருகுகளாக உள்ளதால் அதன் மீது யாரேனும் சிகரெட் பிடித்து தீயை போட்டார்களா அல்லது வெப்பத்தின் காரணமாக சருகுகள் தானாக தீப்பிடித்து எரிந்ததா என்று தீயணைப்புத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் வெளி மாநிலங்களில் இருந்து ரயில் மூலமாக போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன என வந்த புகாரை அடுத்து போலீசார் ஓடும் ரயிலில் சோதனை மேற்கொண்டனர்.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் போலீசார் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் சோதனைகள் மேற்கொண்டு கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்பவர்களை கைது செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அண்டை மாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு வரும் ரயில்களில் போதைப் பொருட்கள் வருவதாக வந்த புகாரை அடுத்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் வில்லியனூர் போலீசார் ஓடும் ரயிலில் சோதனை மேற்கொண்டனர். போலீசாரை பார்த்தவுடன் போதைப் பொருட்களை தூக்கி எறிவதாக வந்த தகவலை அடுத்து ஓடும் ரயிலில் சோதனை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை பகுதியில் திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இலவச நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நுங்கு, நீர்மோர், கரும்புச்சாறு, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார். சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு புதுச்சேரி உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் துவக்க விழா இன்று நடைபெற்றது. திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஏற்பாட்டில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு தர்பூசணி, இளநீர், நுங்கு, நீர்மோர், கரும்புச்சாறு, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், தொகுதி செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லைட்டா பின்னாடி வாண்ணா. ரெமி குறுக்குல போகாதீங்க.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். 9 வயது சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர் சிறப்பு புலனாய்வு போலீசார். வெயிலில் இருந்து பொதுமக்களை காக்க சிக்னல்களில் பசுமை பந்தல் புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் அமைப்பு. ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம், ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 6 லட்சம் மோசடி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.